ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, நாளை நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும் என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. நீ மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு ஏதோ ஒரு விதத்தில் சிக்கிக்கொண்டு விட்டாய். நான் சொல்வது உண்மைதானே? பிறரது பொய்யான வார்த்தைகளை உண்மை என நினைத்து உன்னுடைய பொன் பொருளை எல்லாம் இழந்து தவித்து கொண்டிருக்கிறாய். சிரிக்க சிரிக்க உன்னிடத்தில் பேசி ஏமாற்றி விட்டார்கள். உன்னை கடனிலும் தள்ளிவிட்டார்கள். இப்போது பல யோசனையில் நீ இருக்கிறாய். நிம்மதியில்லாமல் பயந்து விடாதே. உன்னை மீட்டு உனக்கு நன்மை செய்யவே இந்த முருகப்பெருமான் உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன். கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் சொன்னால் அதை நடத்தி காட்டுவேன். உன் குடும்பம் கலங்கி நிற்கக்கூடாது. கோழையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. துன்பம் என்கிற எதிரியை துரத்திட இந்த முருகப்பெருமானின் பலத்தோடு உனக்கு இழந்ததை அனைத்தும் தர வந்து வந்திருக்கிறேன் என் செல்லமே. போனதெல்லாம் போகட்டும், கடந்தவையெல்லாம் கடந்து சென்றதாகவே இருக்கட்டும். முதல் முதலாக வாழ்க்கையை ஆரம்பிப்பது போல புதிதாக சுயமாக எழுந்திரு. துடிப்போடு எழுந்து நில். இதுவரை நீ எதையும் சுயமாகவும் சம்பாதிக்கவும் இல்லை, எதையும் இழக்கவும் இல்லை. எல்லாமே கனவு என்று நினைத்துக்கொள். இதுவரை இழந்ததை எல்லாவற்றையும் கனவாக நினைத்து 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 நினைத்துக்கொள். பிறகு இன்று முதல் முருகா, இன்று முதல் சம்பாதிக்கப் போகிறேன் என திட்டமிடு. இன்றுதான் என் தொழிலின் ஆரம்பம். இன்றுதான் நான் ஒரு ரூபாயை கூட என் கண்களால் முதல் முதலாக பார்க்கப் போகிறேன் என்று நினைத்து எழுந்திரு. நிச்சயம் நீ ஜெயித்து விடுவாய். நம்பிக்கையோடு எழுந்தால் இதோ இருளுக்கு அப்பால் பொன்னிறத்தில் ஒளிர்கின்ற ஒரு ஜோதியை நீ பார்ப்பாய், தரிசிப்பாய். இனி நீ கடன் வாங்க மாட்டாய். நீ கடன் மற்றவர்களுக்கு கொடு தருவாய். நீ வாரி வாரி இறைத்ததும் உன் பொருட்கள் உன்னை விட்டு நீங்காது. நீ சின்னதாக ஒரு தொழிலை தொடங்கு இந்த முருகப்பெருமானை நினைத்து கொண்டு, அல்லது ஒரு புதிய வேலையை செய்ய ஆரம்பி. நீ செய்து கொண்டிருந்து தோல்வியில் முடிந்து போன வேலையை மீண்டும் துவங்கி செயல்படுத்து.
நீ என்ன செய்தாலும் இனி தோற்கப் போவதில்லை. வெற்றி உன் வாசல் படியில் தட்டப்போகிறது. உன் நம்பிக்கையும் தைரியமும் நல்லதொரு உழைப்பும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வர அந்த நேரத்தை தான் நீ இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறாய். நிம்மதியாக உறங்கு. இவையெல்லாம் நாளை காலை உன் கையில் வந்து கிடைக்கும் என் செல்லமே. அதிர்ஷ்டம், தைரியம், நல்லதொரு உழைப்பு, உன்னுடைய நம்பிக்கை. கவலைப்படாதே. நீ என்னை நினைத்து ஒரு ரூபாயை எடுத்து ஒரு துணியில் காணிக்கையாக கட்டு. இதுவே நான் உன்னோடு செய்கின்ற உடன்படிக்கையின் அடையாளம். இனி ஜெயம் எப்போதும் உன் பக்கமே இருக்கும். நீ தொட்டதெல்லாம் துலங்கும் என் செல்லமே. நீ தொட்டதெல்லாம் துலங்கும். அதிர்ஷ்டம் உன் உன் உன்னை அழைக்கும் போது தயவு செய்து சோர்ந்து போய் உட்கார்ந்து விடாதே. அதிர்ஷ்டத்தின் வாசனை மட்டும்தான் நீ நுகரப்போகிறாய். முருகா முருகா என்று என்னை மனதில் நினைத்து கொண்டு உன் உழைப்பை துவங்கு. இனி தோல்வி என்பது உன் வாழ்நாளிலேயே கிடையவே கிடையாது. இனி உன் வாழ்வில் ஜெயந்தரும் இந்த முருகப்பெருமானின் அதிர்ஷ்டத்தை உன் வாழ்வில் கொண்டு வந்து விட்டேன். கவலைப்படாதே என் செல்லமே. எப்படி உன்னை மாற்றிக்கொள்ளச் சொல்லி உள்ளேன், எப்படியெல்லாம் நீ இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறேன், அதேபோல் நடந்து கொள். உன்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்களா என ஆராய்ந்து அவர்களை பக்கத்தில் வைத்துக்கொள். சரியில்லை என்றால் நீ விலகிவிடு. அப்போதுதான் நீ செய்யும் செயல் உன் தொழில் வளர்ச்சி அடைந்து நீ நல்லதொரு வருமானத்தை பார்க்க அதுவே இலகுவாக இருக்கும். சோர்வாக இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியோடும் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் எல்லாவற்றையும் அவசரப்படாமல் பொறுமையோடு செய்ய கற்றுக்கொள். அவசர முடிவாக எடுக்காதே. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருக்காமல் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து நிதானமாக செயல்பட்டு, அப்படி நிதானமாக செயல்பட்டால் நிச்சயமாக தோல்வி வரவே வராது. நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் செயல்படு என் செல்லமே. உன் வாழ்நாளில் வந்துள்ள அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக்கொள். நல்லதாகவே நடக்கும். நல்லதொரு வளர்ச்சியை காண்பாய் என் செல்லமே. இனி உனக்கு தொடர் தோல்விகள் இனி கிடையவே கிடையாது. வெற்றி நிச்சயம்தான். நல்லதொரு மாற்றங்கள் நிச்சயமாக உனக்கு இருக்கு. நம்பிக்கையோடு இரு. உன் எதிர்கால கனவு நூறு சதவிகிதம் உண்மையாகப் போகிறது. ஆம், ஏனென்றால் உன் பிரார்த்தனை அவ்வளவு சக்தி உண்டு. முருகா முருகா என்று என்னை மனதார நினைத்து கொண்டே இருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லதொரு விஷயங்களை நல்லதொரு விதமாக நான் நடத்தி காண்பிப்பேன்.
இனி உனக்கு நல்ல காலம்தான் என் செல்லமே. நல்ல காலம் பிறந்து விட்டது நிச்சயமாக. ஆம், நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் நல்லதொரு நன்மைகளும் நல்லதொரு விஷயத்தையும் நீ கேட்டறிந்து என் வார்த்தைகளை நீ கேட்டு அதன்படி நடந்தேயானால் நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் உன் வாழ்க்கை வளமாக ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. ஆனால் சில நேரங்களில் சிலவற்றை பொறுத்து கொண்டு வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டும் ஓடிக்கொண்டும் இரு. அந்த மாதிரி இருக்க கற்றுக்கொள். நிமிடத்தில் முடிவு மட்டும் எடுத்து விடாதே, அது வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். எண்ணம்தான் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பதை உணர்ந்து கொள். என் பாதத்தை தொட்டு வணங்கிய உனக்கு நிச்சயமாக நாளைய நல்ல நாளாக, நாளைய விடியலாக விருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி கேட்டு மகிழ்ச்சி துள்ளலோடு நன்றி கூற ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு. நாளைய நல்லதொரு விடியலை நோக்கி காத்திரு என் செல்லமே. உனக்கான நல்லதொரு விடியலாக விடியும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஆம் செல்லமே, நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் நாள்தான் நாளை. கவலைப்படாமல் நிம்மதியாக கண் உறங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.